ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். எல்லாரும் லக்கி பாஸ்கர் படம் வந்து கண்டிப்பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்துல எப்படி பேங்க்ல ஒர்க் பண்ற ஒருத்தர் பேங்க்குக்கு தெரியாம அங்கிருந்து அமௌண்ட் எடுத்து இந்த ஷேர் மார்க்கெட்டு அதை இன்வெஸ்ட் பண்ணி காசு சம்பாதிப்பார் இல்லையா? கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது சைனால வருடம் இரண்டாயிரத்தி ஆறுல. என்ன ஆச்சு, எப்படி அந்த பணத்தை எடுத்தாங்க, கடைசியில் அவங்க மாட்டினாங்களா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூதன முறையில் நடந்த ஒரு பேங்க் திருட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி ஆறு ஹாண்டான், சைனா. அந்த இடத்துல இருக்கிற ஒரு அக்ரிகல்ச்சரல் பேங்க்ல ஒரு நபர், யாருமே இல்லை, தனியா அந்த நபர் மட்டும் அந்த வால்ட்டை நோக்கி வந்து போயிட்டு இருக்கா. அப்படி சுத்தி முத்தியும் யாரா இருக்காங்கன்னு பார்த்துட்டே போறா. அப்படி நல்ல வேளை யார் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வால்ட்டை அழகா பொறுமையா திறக்கிறா. அப்படி திறந்து போய் உள்ள பார்த்தா அவ்வளவு பணம். பார்த்தோன்னா அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி பரவசம் கொண்டு தான் கையில இருந்த ஒரு பேக்ல அங்க இருந்து சில கட்டுகள் எடுத்து உள்ள சொருவுறா. அப்படி சொருவிட்டு வந்த வழியாவே யாருக்கும் தெரியாம அழகா எல்லாத்தையும் இது பண்ணிட்டு சேஃப்டி பண்ணிட்டு எல்லாத்தையும் பூட்டிக்கிட்டு அப்படியே நைஸா வெளியே வராரு. என்னடா அதோ பேங்க் திருட்டுன்னு சொன்னேன், இவர் பாட்டுக்கு போறாரு, எடுத்துட்டு வெளியே வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வால்ட்டோடைய மேனேஜர் தான் இந்த நபரு. இவர் பேரு ரென். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லக்கி பாஸ்கர் பாணியில் அந்த பேங்க்ல ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி தான் அங்க இருக்கிற அமௌண்ட்டை வந்து அபேஸ் பண்றாப்ல. ஸோ இப்போ அங்கிருந்து கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் யுவான், நம்ம சைனா கரன்சி. ஸோ அவ்வளோ அமௌண்ட்டை வந்து எடுத்துட்டு பேக்ல போட்டு வெளியே வர்ற. அப்படி நல்ல வேலை யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போற டைம்ல கார் கதவை திறந்து அந்த பேக்கை உள்ள வைக்க போறாரு. திடீர்னு ரெண்டு ஃபிளாஷ் லைட்டு. ஹாய், யார் அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பின்னாடி ரெண்டு செக்யூரிட்டி. ஸோ அவங்க கிட்ட பார்த்தோன்னா வந்துட்டு ஒரு மாதிரி லைட்டா அவங்களோட டீலிங் பேசி ஒரு மாதிரி அவங்களையும் சில் பண்ணி விட்டுட்டு இவர் அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் யுவானை வந்து ஆட்டையை போட்டுட்டு இன்னும் ஒரு கிளம்பல, ஏன்னா அவரோட ஷிஃப்ட் இன்னும் முடியல போல. ஸோ அதனால திருப்பி வந்து பேங்க்குள்ளேயே போயிடுறாரு. ஸோ இப்போ அடுத்த நாள் விடியுது, வீட்டுக்கு போயிடுறாப்புல. வீட்டுக்கு போனால் பைக்குள்ள டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் யுவான் இருக்கு. சரி ஓகே, இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். ஒருத்தன் ஒரு இடத்துல இருந்து பணத்தை அடிக்கிறான் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஏதாவது கார் வாங்குவான், இடம் வாங்குவான், வீடு வாங்குவான், ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுவான், ட்ரிப்பு கிப்புன்னு போவானுங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஆளு ரென் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா கொஞ்சம் அப்படியே வித்தியாசமா மாத்தி யோசி அப்படின்னு சொல்லிட்டு லாட்ரி டிக்கெட் இருக்குல்ல, ஸோ அவரு அந்த பேங்க்ல இருந்து எடுத்த அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் யுவானுக்கும் போயிட்டு ஹாண்டான்ல இருந்த நிறைய கடைகளில் போய் நிறையா லாட்ரி டிக்கெட்டு, கிட்டத்தட்ட அந்த எல்லா அமௌண்ட்டுக்குமே லாட்ரி டிக்கெட்டை வாங்கிடுற அப்படி. ஸோ ஆக்சுவலாக ரென்னுடைய பிளான் என்ன அப்படின்னா, பேங்க்ல இருந்து ஒரு அமௌண்ட்டை நம்ம எடுக்கிற மாதிரி எடுப்போம், எடுத்ததுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை வச்சு லாட்ரியை வாங்குவோம். ஏன்னா நம்ம நிறைய லாட்ரி வாங்குறோம்ல, ஸோ கண்டிப்பா வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம லாட்ரியில வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய அமௌண்ட் வரும் இல்லையா, ஸோ அதுல பேங்க்ல இருந்து எவ்வளோ அமௌண்ட் எடுத்தோமோ அதை மட்டும் கொண்டு போய் அங்க வச்சுட்டு மீதியை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு பிளான் ஒன்று போடுற அப்படி. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே அவர் அங்கே பேங்க்லேருந்து எடுத்த அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் யுவானுக்கும் வந்து நான் நிறைய தடவை ரிப்பீட் பண்ணுறேனோ இந்த வார்த்தையை, சரி it's okay, அந்த அமௌண்ட்டை வந்து போயிட்டு லாட்ரியில் வாங்கிடுறாரு. ஸோ வாங்கிட்டு அந்த லாட்ரி ஷீட்லாம் தேய்ப்பாங்க இல்லையா, தேய்ச்சி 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 பார்க்குறாரு, சரி லாட்ரி வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சான்னு சொல்லிட்டு ஸோ தேய்ச்சி வச்சிருக்கா அப்படி. ஃபைனலாக அந்த லாட்ரி எந்த நம்பர்ன்றதை வந்து அறிவிக்கிறாங்க. பார்த்தா அதிர்ஷ்டவசமாக இவருக்கு லாட்ரி அடிச்சிருது. செம ஹாப்பி தலைவன், ஓ ஓடுறான் லைஃபே மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த லாட்ரி டிக்கெல்லாம் வாங்கி அந்த அமௌண்ட்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு நல்லா பல்த்தா ஒரு அமௌண்ட் வந்து வாங்கிடுறா அப்படி. அதுக்கப்புறம் அதே மாதிரி யாருக்கும் தெரியாம பேங்க்ல இருந்து எடுத்த அந்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் சேஃபா பேங்க்லயும் வச்சிடுறாரு. சிடும், என்னடா முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்பதான் கதையை ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஒன் அப்படின்றத வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா பேங்க்ல இருந்து எடுத்து திருப்பி கொண்டு போய் வச்சுட்டாரு, பிரச்சனை இல்லை. ஸோ இனிமேதான் கதையே ஆரம்பம் அப்படின்ற மாதிரி கம்மிங் டு ரவுண்ட் டூ, அதாவது மார்ச் மாசம் கிட்டத்தட்ட அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி ஏழுலயே என்ன பண்றாருன்னா, சரி போதும் நம்ம வந்து சின்ன சின்னதா இந்த மாதிரி சின்ன சின்னதா எடுத்து பண்ணி எப்ப லைஃப்ல செட்டில் ஆகுறது, லம்பா ஒரு அமௌண்ட்டை எடுக்கிறோம், அதை வச்சு லம்பா லாட்ரியை வாங்குறோம், அதை வச்சு பெருசா செட்டில் ஆகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு பிளான் ஒன்று போடுற அப்படி. ஆனா அப்படி பேங்க்ல இருந்து இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் அதை மாதிரிலாம் எடுத்துக்கலாம், நமக்கு வந்து பெருசா எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இன்னும் சில ஹெல்ப் தேவை அப்படின்றதுனால சரி யார்கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தா இன்னொரு வால்ட் மேனேஜர் மா அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பிளானை சொல்றாரு. தலைவா என்ன தலைவா வாழ்க்கை, என்ன இது சட்டை, என்ன இது பைக் கீக்கெல்லாம், நம்மகிட்ட ஒரு பிளான் இருக்குது, அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க நம்ம தான் ராஜா அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்லாம் சொல்லி அவரையும் மண்டை கழுவி அவரையும் ஒத்துக்க வச்சுட்டாரு. ஸோ ஃபைனலா இப்போ மாவும் ரெண்டும் சேர்ந்து அந்த பேங்க் வால்ட்ல இருக்கிற முப்பத்தி மூணு மில்லியன் யுவான், அட எங்க அப்பா யார் அப்பா வீட்டு காசு கேட்க தோணுதுல. ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எடுத்துட்டு வராங்க. இதை வந்துட்டு ஒரு நமக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு four point four four point five million U S dollars வரும். ஸோ கணக்கு போட்டோம் அப்படின்னா அமௌண்ட்டை எடுத்துட்டு வந்துடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எடுக்கிறாங்க. ஏன்னா யாருக்குமே டவுட் வரலையா, கேமராலாம் இல்லையா, யாருமே கொஸ்டின் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா சின்ஸ் இவங்க தான் வால்ட் மேனேஜர் அப்படின்றதுனால முக்கால்வாசி இவங்களே ஒரு மாதிரி அப்படி இப்படி சொல்லி சொல்லி கணக்கை வந்துட்டு மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சம்டைம்ஸ் அமௌண்ட் வந்து குறையும் போது இது வந்து சர்க்குலேஷனுக்கு போயிருக்கு, அவங்க கேட்டாங்கன்னா ஒரு மாதிரி போலியா இவங்களே சில விஷயங்கள்லாம் ரெடி பண்ணி ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிறாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க தான் லாட்ரி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அமௌண்ட் கொண்டு வந்து வச்சிருவாங்க இல்லையா, ஸோ அதனால பிரச்சனை இல்லை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இறங்கிருக்கிறாங்க. இப்போ அந்த முப்பத்தி மூணு மில்லியன் அந்த யுவானுக்கும் வந்து போய் லாட்ரி வாங்குறானுங்க லூசு பசங்க. ஸோ வாங்கிட்டு உட்காந்து தேய் தேய் தேய்க்கிறானுங்க.
போன தடவை நடந்த மாதிரியே வந்துட்டு இந்த தடவையும் சூப்பராக அவருக்கு வந்து எதுவுமே நடக்கல. இந்த முறை பெரிய பட்ட நாமத்தை வந்துட்டு லாட்ரி போட்டு விட்டுருது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மில்லியனுக்கும் லாட்ரி டிக்கெட் வாங்கினவங்க அவங்களுக்கு ஒத்த பைசா கூட திருப்பி வரல. லாட்ரி வந்து எல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. இப்போ கெட்டிங் இன்டூ ட்ரபுள், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. திருப்பி அமௌண்ட் வரங்க வைக்கணுமே, எனக்கு காசு வரலாம் கூட பரவாயில்ல இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ரவுண்ட் டூல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ரவுண்டு த்ரீக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மேலும் ஒரு பதினெட்டு மில்லியன் யுவானை வந்துட்டு பேங்க்லேருந்து உருவுறானுங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே சில டவுட்ஸ் எல்லாம் கிளப்ப ஆரம்பிக்குது. என்னமோ சரியில்லை, அவனுக்கு ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் போயிட்டு இருக்கு. போலீஸ்க்குலாம் ஒரு மாதிரி அப்போ வராங்க, செக்கிங்லாம் வராங்க, ஒரு மாதிரி ஏதோ ஒன்று டவுட் வந்துருச்சு பேசிக்காக. ஸோ வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மீதம் இருக்கிற அந்த பதினெட்டு மில்லியன் யுவானே வச்சு லாட்ரிலாம் வாங்குறானுங்க. இந்த முறை லாட்ரி ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிச்ச அமௌண்ட்டு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் தௌசண்ட் யுவான் கூட இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட்டு. இதை வச்சு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஃபைனலாக மாட்டிக்கிறாங்க. போலீஸ்லாம் வராங்க, செக் பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பேங்க் தெஃப்ட் நடந்திருக்கிறது தெரிய வருது, இவனுங்க தானும் தெரிய வருது. அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்கள போலீஸ் பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களை தேடி ஓடும்போது தலைவனுக்கு ரெண்டு பேரும் இந்த ஃபேக் ஐடி, ஃபேக் பாஸ்போர்ட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு அங்கே அங்கேன்னு ஓடிடுறானுங்க. ஸோ முதல்ல மாவை வந்து பிடிச்சிடுறாங்க போலீஸு. அண்டு அதுக்கப்புறம் ரெண்டை வந்து தேடிட்டு இருக்கா. அப்படி ரெண்டு வந்து எங்கேயோ ஒரு டாக்ஸியில் ஒரு லாங் டிரைவ் எங்கேயுமே நிற்காம ஒரு வாடகைக்கு எடுத்து ஒரு இடத்துக்கு போயிட்டு தாங்கிட்ட இந்த கடைசி ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா ஒரு இத்தனோண்டு ஒரு அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டில் கார்லாம் வாங்கி வித் சன்ரூஃப்லாம் வாங்கிட்டு ஜாலியாக போய் ஒரு இடத்துல தலைமறைவு ஆயிடுறாரு. ஸோ ஆனதுக்கப்புறம் இப்போ ஊர் ஃபுல்லாக வாண்டடு வேணும், இவங்களை பிடித்து கொடுத்தீர்கள் என்றால் இவங்களுக்கு ஒரு தக்க சன்மானம் வழங்கப்படும்னு சொல்லிட்டு அதே நம்ம ரென் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் யுவான் வந்து எடுத்தா அப்படி இல்லையா, அதே பரிசு தொகையை வந்துட்டு போஸ்டர்ஸில் ஒட்டி ஊர் ஃபுல்லாக ஒட்டி விட்டுருக்குறாங்க. ஆனால் ரென் தான் வந்து நம்ம என்ன நம்ம தான் சேஃபாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். பார்த்தா திட்டு துப்புன்னு ரென் வந்து ஒரு வீடு ரெண்ட் பண்ணி ரைட்டில் பதுங்கிருப்போம் அப்படி. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே போலீஸ் வருது. போலீஸ் வந்து ஹன்ஸ் அப் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிடுறாங்க. எப்படா அப்படி போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊர் ஃபுல்லாக போஸ்டர்ஸ் ஒட்டி இருக்குது. இவர் காரில் வந்து அந்த டாக்ஸி டிரைவரு, அப்புறம் இவர் காரு வாங்கின அந்த ஒரு பையர் டீலர் இருப்பார் இல்லையா, ஸோ அவரு, அதுக்கப்புறம் அந்த வீட்டை ரெண்ட் கொடுத்தவங்க மூணு பேருமே வந்துட்டு போலீஸ்ட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, இதான் அந்த வங்கி தாங்க இருக்கான் பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சன்மானத்துக்கோசரமோ என்னோட வாடவர். ஸோ பிடிச்சதுக்கப்புறம் போலீஸ் பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு எங்கடா அமௌண்ட் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் போயிடுச்சுங்க, லாட்ரி வாங்கி எல்லாம் பேப்பர் பேப்பராக இருக்குதுன்னு சொன்னோன்னே செம்ம காண்டாடுறாங்க. அந்த பேங்க்கும் சரி கவர்மெண்ட்டும் சரி செம்மையாக வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பெரிய இழப்பு இல்லைங்களா. கிட்டத்தட்ட எவ்வளோ ஐம்பதா ஐம்பத்தோரு மில்லியன் நினைக்கிறேன் யுவானு. ஸோ அவ்வளோ இதுவும் லாஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் வச்சு என்ன பண்ணுறது இவங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக ரென் மற்றும் மா அவர்களுக்கு தூக்கு தண்டனை சாவுங்கடான்னு சொல்லிட்டு ஒரு சில நாட்களில் அவங்களை வந்து போட்டும் தள்ளிடுறாங்க. ஸோ இதுதான் சைனாவுடைய மிகப்பெரிய பேங்க் ஹேஸ்ட்னு சொல்கிறாங்க. ரொம்ப சுமூகமாக முடிஞ்ச ஒரு ஹேஸ்ட்னு சொல்லலாம். Okay, this is about Ren and Ma. So மீண்டும் வேறு ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, thank you, bye.